Hey guys, welcome to my channel. இலங்கையில் சிலாபத்தில் விற்பனைக்கு நிற்கிற இந்த PI number இருக்கிற Toyota Hiace KDH Super GL van பார்த்தீங்கன்னு சொன்னால் விற்பனைக்காக சிலாபத்தில் நிற்கிது. இது எத்தனாம் ஆண்டு வந்தது, எத்தனாவது ஓனரோட விற்பனைக்காக நிற்கிது, அப்புறம் எத்தனாம் ஆண்டு ஃபர்ஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் செய்தாங்க, ஓட்டோ கியரா, மேனுவலா, டீசலா, பெட்ரோலா, இப்போ வரையும் எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்குது, அப்புறம் இதில் என்னென்ன வசதிகள் எல்லாம் இருக்குது, இந்த வேனுக்கு லாஸ்ட்டாக அவங்க என்ன ப்ரைஸ் சொல்கிறாங்க, லீசிங் எல்லாம் போடலாமான்னு சொல்லி ஃபுல் டீட்டெயில்ஸாக தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னுடைய சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க. இந்த வேனை பற்றிய ஃபுல் வீடியோக்குள்ள இப்போ நாங்கள் போகலாம். இலங்கையில் சிலாபத்தில், ஸ்ரீலங்காவில் சிலாபத்தில் இந்த வேன் விற்பனைக்காக நிற்கிது. கரெக்டான மாடல் என்னென்னு பார்த்தீங்க சொன்னால் Toyota Hiace KDH Super GL, இதுதான் இந்த வேனுடைய கரெக்டான மாடல். இது எத்தனாம் ஆண்டு வந்ததுன்னு பார்த்தீங்க சொன்னால் 2014ஆம் ஆண்டு 2014 இது மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு 2017 2017ஆம் ஆண்டு ஃபர்ஸ்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யப்பட்டது. எத்தனாவது ஓனரோட இப்போ விற்பனைக்கு நிற்கணுன்னு பார்த்தீங்க சொன்னால் செகண்ட் ஓனர், இரண்டாவது ஓனரோட இந்த வேன் இப்போ விற்பனைக்காக நிற்கிது. இது ஒரு ஆட்டோமேட்டிக் கியர், ஆட்டோ கியர் வசதி இருக்கக்கூடிய ஒரு வேன். அப்புறம் டீசல், பெட்ரோலா டீசலான்னு கேட்டிங்கன்னு சொன்னால் இது ஒரு டீசல் வேன். இதில் இது எத்தனை கிலோமீட்டர் இப்போ வரையும் ஓடிக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 1,34,000 கிலோமீட்டர் இந்த வேன் இப்போ வரையும் ஓடி இருக்குது. 1,34,000 கிலோமீட்டர்ஸ் இப்போ வரையும் இந்த வேன் ஓடி இருக்குது. இதில் என்னென்ன வசதிகள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அட்ஜஸ்டபிள் சீட் வசதி இதில் இருக்குது, மல்டி ஃபங்க்ஷன் வசதி இருக்குது, மேக்னெட்டிக் டோர் வசதி இதில் இருக்குது, அப்புறம் புஷ் ஸ்டார்ட் பண்ணுற வசதி இருக்குது. அப்புறம் இது ஒரு லாங் மாடல், உள்ள டுவல் ஏசி இதில் ஒர்க் பண்ணும். வேன் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல கிளியர் கண்டிஷனாக இருக்குது. நீங்கள் இப்போ பார்த்தோன்னு உங்களுக்கு பிடிக்கக்கூடிய மாதிரி தான் இந்த வேன் நல்ல கிளியரான நீட்டான கண்டிஷனில் இந்த KDH van விற்பனைக்காக நிற்கிது இலங்கையில் சிலாபத்தில். எல்லாமே பார்த்தாச்சு. நம்ம லாஸ்ட்டில் பார்க்க போகிறது இந்த வேனுக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ் எவ்வளோன்னு சொல்லித்தான் பார்க்க போகிறோம். நான் சொல்ல போகிற ப்ரைஸ் ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை, ஜெனூன் பையர்ஸ் உண்மையாக எடுக்க போகிறீங்க, ஒரு வேன் தேடி கொண்டு இருக்கிறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த ப்ரைஸ் ஓகேன்னு சொன்னால் கட்டாயமாக அவங்க ப்ரைஸ் குறைச்சும் தருவாங்க. இந்த வேனுக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தா 1,78,00,000, 1 crore 78 lakhs இந்த வேனுக்கு சொல்லப்பட்ட price. This is not a fix price. இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் என்று இல்லை, ஜெனூன் பையர்ஸ். உண்மையாகவே ஒரு வேன் தேடி கொண்டிருக்கிறீங்க, ஒரு வீட்டு பாவனைக்காக இல்லை உங்களுக்கு ஒரு வியாபார நோக்கத்துக்காக தேடி கொண்டிருக்கிறீங்க, இந்த வேன் ஓகேன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுறாங்களுக்கு இந்த வேனை விற்பனை செய்கிறவர்கிட்ட நம்பர் தாரேன், நீங்கள் நேரடியாக எடுத்து கதைக்கலாம். அவர்கிட்ட ப்ரைஸ் எல்லாம் அவர்கிட்ட நீங்கள் குறைக்கிறத பற்றி அவருடைய கதைங்க. வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொன்னால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தா இருக்கா நம்ம சேனல் இருக்கா கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.